இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற வாரம் நாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கூட்டு சிவன் கோவிலில் வந்து ஏழு மரக்கன்றுகள் நட்டோம். அந்த மரக்கன்றுகளுக்கு வந்து பாதுகாப்பு வழங்குவதற்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுமை தேடலுடைய களப்பணியானது சிறப்பாக நடைபெற்றது இன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற்றில் முளைத்திருக்கக்கூடிய ஆற்று நாணல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாணல் வந்து பார்த்திங்கன்னா மூங்கிலுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது இது ஒரு முறை நட்டுட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது இது வந்து அந்த செடியை பாதுகாப்பாக வச்சுக்கும். அப்படிங்கிறதுக்காக வேலி அமைக்கிறதுக்காக ஆற்று நாணல்களை வெட்டி நம்ம மரக்கன்றுகளுக்கு சுற்றி நட்டுருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமான வேலையாக இருந்தாலும் இது வந்து ஒன் டைம் நாம் பண்ணிட்டோம்னா அந்த செடிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அவைகளுக்கு ஒரு மரக்கூடுகை வந்து நாம் அமைச்சாதான் அவ வந்து பாதுகாப்பாக வளருவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம கால்நடைகள் மூலம் அவைகள் வந்து கடித்து குதறப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து பெரிதும் பாதிக்கும். அதனை நாம் சரி பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து சும்மா இந்த ஏழு மரக்கன்றுகளுக்கும் ஆற்று நாணல்களை கொண்டு பாதுகாப்பு வளையங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய பராமரிப்பு பணியானது இந்த மரக்கன்றுகளுக்காக ஒவ்வொரு வாரமும் தன்னலம் இல்லாமல் இருந்து வருகிறது என்பதையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் மரக்கன்றுகள் யார் வேண்டுமானாலும் நடலாம். ஆனால் அந்த மரக்கன்றுகளை தொடர்ந்து பராமரித்து அது மரமாகும் வரை குறைந்தது மூன்று வருடங்களுக்காவது நம்முடைய கண் பார்வையானது அந்த மரக்கன்றின் மீது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த மரக்கன்றுகள் மரங்களாக மாறும். இதனை ஒவ்வொருவரும் மனதில் வைத்து மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். மரங்கள் என்பது மனிதனுக்கு வரங்கள். அது அதனை நாம் பாதுகாப்போம்.